அம்மா விஷயம் தெரியுமாடி என்ன விஷயம் தெரியுமாடி ஏ லூசு சொன்னால் தண்டா தெரியும் என்ன விஷயம் நம்ம சுரேந்து இருக்கான்ல அம்மா சூசைட் படிக்க போகிறான்னா டி சூசைட் டா ஆமாடி அவள் ஸ்கூல் கூட்டி வந்ததுக்கு வந்து ஒரு வாரம் ஆகுதா ஐயய்யோ சரிப்பா வீட்டுக்கு போய் பாக்கலாம் என்ன அம்மா சுரேனும்மா சுரேனு

நினா <laughs> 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 இந்த பிரேக்கப் ஆனா சூசைட் பண்றது கையே இருக்கிறது கழுத்த இருக்கிறது இதெல்லாம் என் அக்காராதிலே கிடையாது அதே மாதிரி இந்த பிரேக்கப் ஆனா சாப்பிடாம இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட பேசாம இருக்கிறது இதெல்லாம் என் கதையில கிடையவே கிடையாதுரா டேய் செம்மடா யா இட்ஸ் ஓகே தேங்க் யூ மச்சா உன பிரேக்கப் பச்சனா இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சடா ஆனா நீ எங்க போ முடியு ஆனா இப்ப எல்லாம் பேசுறது எனக்கு ஆசை தானே வச்சா விட்டு போயிட்டேன் மாசா பேசுறேன்னு பார்த்தா அதுக்கு ஆயிட்ட சீரியஸா பேசுறா சிலம்பர செல்லடி சூரிய தேரடி மச்சா அந்த பஞ்சு வேலை சுரேந்தர் உலவ் சக்ஸஸ் ஆகுமா இல்லையானு தெரிஞ்சுக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்ன ஐடியா ஃப்ளேம்ஸ் ஃப்ளேம்ஸ் ஆமா ஃப்ளேம்ஸ் போட்டது இல்லையா நீ ஊம் பெரியும் அவ பெரிய வெச்சு போட்டு பார்த்தா

இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாதானே என் செல்ல புள்ளங்கள படிச்சிட்டு இருக்கீங்க அதேதாமா மா அப்புறம் எனக்கு ஒரு பூஸ்ட் இந்த போட்டோ எடுத்துட்டு வரேன்டா பூஸ்ட் தானே ஆமா எனக்கு ஒரு பூஸ்ட் மா சரிடா எடுத்துட்டு வரேன்